ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான forming jhumka collections and studs collections எல்லாமே பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். அண்ட் கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா delivery time between three to four working days நம்ம சொல்லியிருக்கோம். அதில் வந்து உங்களுக்கு ஹாலிடேஸ் வரலாம். இப்போ சாட்டர்டே சண்டே ஹாலிடேஸ் வரலாம், சம்டைம்ஸ் சண்டே மட்டும் ஹாலிடேஸ் வரலாம். அந்த டைம் வந்து உங்களுக்கு அந்த டேஸ் வந்து த்ரீ டு ஃபோர் டேஸ்ன்னு கால்குலேட் பண்ணிக்காதீங்க. மீன் சண்டே வந்து இன்க்ளூட் பண்ணாமல் நீங்கள் வந்து ஒர்க்கிங் டே மட்டும் கால்குலேட் பண்ணி பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து புக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டேவே வந்து ட்ராக்கிங் கேட்குறீங்க, நெக்ஸ்ட் டேவே டெலிவரி ஆகலைன்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு தெரியாது அந்த இன்ஃபர்மேஷன்ஸ். அதனால் நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். அண்ட் வந்து சண்டே வந்து ஹாலிடே அண்ட் மண்டே வந்து ஒரு சம் பர்சனல் ஒர்க்கால் மண்டேவுமே ஆஃபீஸ் க்ளோஸ்டு. ஸோ மண்டே வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து ஒர்க்கிங் இருக்காது, அன்றைக்கி டிஸ்பேச்சும் இருக்காது. மண்டே மண்டே இருக்கக்கூடிய பெண்டிங் எல்லாமே உங்களுக்கு டியூஸ்டே வந்து கிளியர் ஆகிடும். மோரார் வந்து இதுக்கு முன்னாடி புக் புக் பண்ணவங்க எல்லாத்துக்குமே சாட்டர்டே வந்து டிஸ்பேச் ஆகிடுச்சு. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இந்த ஜிம்கா தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டை கொடுக்க போகிறோம். இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும், லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும், கமெண்ட் செக்ஷன்லேயே ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தர் செலக்ட் பண்ணி உங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்தலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அண்ட் இந்த ஜிம்கா சேல்ஸ்க்கு அவைலபிள் இருக்குது. Two ninety nine rupees plus shipping charge. So இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக இருக்குது. Just two double nine rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just two double nine plus shipping charge. சூப்பராக இருக்குது ஃபினிஷிங் ஒர்க். மல்டிபிள் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சிங்கிள்ஸோட ரேட் தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் you are booking more than ten pieces or twenty பீசஸ்னால் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் காஸ்ட் வரும். சிங்கிள் பீஸோட ரேட் வந்து உங்களுக்கு two ninety nine rupees plus shipping charge. அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம். அடுத்துமே வந்து ஒரு சூப்பரான தோடு. இந்த தோடுமே வந்து ரீஸ்டாக் ஆயிருக்கு. One ninety nine rupees plus shipping charge. சூப்பராக இருக்குது. இது கூட ரியல் கோல்டில் வர மாதிரி இருக்குது பாருங்கள். நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்துமே வந்து ஒரு சூப்பர் மாடல். இதில் நம்ம ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் பார்த்துருப்போம் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் மீடியம் சைஸ். இது ரேட் வந்து three ninety nine rupees plus shipping charge வரும் சார்ஜ் வரும். ரியல் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வருது. Three ninety nine plus shipping charge, முந்நூற்றொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ஷிப்பிங் சார்ஜ் அடிஷ்னலாக. த்ரீ ஃபிஃப்டி கூட உங்களுக்கு ரீஸ்டாக் வந்துருச்சுங்க. அதுவுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட.
இதில் இன்னொரு மாடல், இதுவுமே சூப்பராக வந்திருக்கு. அப்படியே கோல்டில் இருக்கக்கூடிய டிசைன் ஒர்க்குள்ளே வந்திருக்கு. ஃபினிஷிங்குமே செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். Three ninety nine rupees plus shipping charge வருது. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just three double nine plus shipping. சூப்பரான குவாலிட்டி அண்ட் சூப்பரான டிசைன் ஒர்க்கில் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஃபினிஷிங்குமே செம்மையாக இருக்குங்க. அண்ட் அடுத்துமே வந்து ஒரு சூப்பரான ஜுமுக்கா ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக வந்திருக்கு. நீங்கள் சிக்ஸ் நைன்ட்டி நைனில் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அதே பேட்டர்ன் தான் உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி நைன் ஷார்ட்டில் குட்டியாக அழகாக வருது. டிட்டாச்சபிள் டைப்பில் உங்களுக்கு வரும். Three ninety nine plus shipping charge. சூப்பராக இருக்குது. கோல்டில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வருதுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. Three double nine plus shipping. ஃபினிஷிங்குமே செம்மையாக இருக்குது பாருங்கள். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். அடுத்துமே ஒரு சூப்பரான பேட்டர்ன் ஃபுல் ஸ்டாக் இப்போதைக்கு அவைலபிலிட்டி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் நைன்ட்டி நைன் அந்த ரேஞ்சில் வரும். ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு த்ரீ லைனில் வருது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. நிறைய பேர் இந்த டிசைன் ரீஸ்டாக்கிங் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். Full stock available one ninety nine rupees plus shipping charge. வெறும் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். இது எப்படின்னா உங்களுக்கு தனியாக எடுத்துக்கலாம். இதில் ஸ்டட் வேணால் ஸ்டட் மட்டும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த த்ரீ லைன்ஸ் வந்து ரி ரிமூவ் பண்ணிக்கிற மாதிரி டிட்டாச்சபிள் டைப்பில் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஸ்டாக் அவைலபிள். நியர்லி வந்து ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பீஸ் கிட்ட ஸ்டாக் வந்து இப்போதைக்கு வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து ஸ்டாக் வந்துருச்சுங்க. நூற்றி முந்நூற்றி ஐம்பது ரூபா plus shipping charge. Three fifty plus shipping. இதுவுமே ரீஸ்டாக்கிங். இது வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி தான் இருக்கும். இதில் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். த்ரீ நைன்ட்டி நைன் வந்து நல்ல பெருசு, த்ரீ ஃபிஃப்டி வந்து அதோட கொஞ்சம் சின்ன சைஸ். அதே த்ரீ நைன்ட்டி நைன் கொஞ்சம் பெருசு, ஃபோர் ஃபிஃப்டி அதை விட கொஞ்சம் பெருசு. த்ரீ நைன்ட்டி நைன் தான் இருக்கிறதே, த்ரீ ஃபிஃப்டி தான் இருக்கிறதே small. Three fifty rupees plus shipping. ஃபோமிங்கில் அப்படியே வருதுங்க. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் அந்த டிசைன் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு ஸ்டாக் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஸ்டட்டுமே ஒரு நல்ல ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. சூப்பராக இருக்குது. இதோட ரேட் வந்து one ninety nine rupees plus shipping charge. நிறைய பேர் இந்த ஐட்டம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. Just one double nine rupees plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே பியூட்டிஃபுல்லான தோடு. எப்படின்னா கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்க. சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.